ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? சரிவகத்தின் இணை பக்கங்கள் முறையே இருபத்தி மூணு சென்டிமீட்டர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தூரம் ஒன்பது சென்டிமீட்டர் எனில் சரிவகத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், இணை பக்கங்கள் ஒன்று இருபத்தி மூணு ஒன்று பன்னிரெண்டு. அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு பேர் கொடுத்தீங்கன்னா இது ஏ, பி, இது சி, இது டி. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சரிவகம் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இருபத்தி மூணு சென்டிமீட்டர் இது, இது வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இணை பக்கங்கள்னால் இதுதான். அதுக்கு இடையே உள்ள தூரம் பார்த்திங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டர். அப்போனா இது ஒன்பது சென்டிமீட்டர். அப்போது இது தூரம்னா இது ஹெச், இது இணை பக்கங்கள். அப்போ நம்ம எழுதலாம் ஆன்சர். அப்போ உயரம் ஹெச் is equal to எவ்வளோ? ஒன்பது சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இணை பக்க அளவுகள் அளவுகள் பார்த்திங்கன்னா ஏ வந்து இருபத்தி மூணு சென்டிமீட்டர், பி வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அப்போது நம்ம சரிவகத்தின் ஃபார்முலா வந்து, அப்போ சரி வகத்தின் பரப்பளவு is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஏ கூட்டல் பி சதுர அலகுகள். அப்ப பாருங்கள், ஒன்று பை ரெண்டு ஹெச் எவ்வளோ? ஒன்பது பெருக்கல் ஏ என்னது? இருபத்தி மூணு கூட்டல் பன்னிரெண்டு சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் இருபத்தி மூணு பன்னிரெண்டு கூட்டிங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அப்போது முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஒன்பதுனா ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு அஞ்சு மீதி நாலு மூ ஒன்பது இருபத்தேழு இருபத்தேழு நாலு கூட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்று. அப்போது என்ன ஆன்சர் வருது? முந்நூற்றி பதினஞ்சு. அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி பதினஞ்சு. அப்போ இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு மீதி மறுபடியும் ஒன்றுனா பதினொன்று. அப்போ ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்று, மறுபடியும் ஏழு ரெண்டு பதினாலு, மறுபடியும் ஒன்றுனா அஞ்சுன்னு வரும். அப்போ என்ன ஆன்சர் வருது? சதுர சென்டிமீட்டர். இது கூட சதுர சென்டிமீட்டர். அப்போ இது பே அவ்வளோதான். அப்போ நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதுர சென்டிமீட்டர். அப்போ இதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ கடைசியான எழுதலாம். எனவே சரிவகத்தின் வகத்தின் பரப்பளவு அளவு நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதுர சென்டிமீட்டர் ஆகும். அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினொன்று முடிஞ்சிச்சு.